Hi friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இருபது பைசா நாணயம், பழங்காலத்து நாணயம். அதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அந்த இருபது பைசா நாணயம் தான் பாருங்கள். ஒரு பக்கம் சிங்கமும் மறுபக்கம் தாமரை பூவும் போட்டிருக்கும். இதுவும் இதுதான் தாமரை பூவுக்கு மேலே சூரியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரைக்கும் இது அச்சடிக்கப்பட்டது. இதோட இந்த நாணயத்தோட வெயிட் வந்து நாலு புள்ளி ஆறு கிராம். திக்னஸ் வந்து ஒன், அதோட திக்னஸ்னால் இதுதான். இதோட திக்னஸ் வந்து one point seven mm. Diameter வந்து இருபத்தி ரெண்டு எம்எம். இது வந்து எந்த உலோகத்தால் அச்சடிக்கப்பட்டதுன்னா நிக்கலும் பிராஸும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அச்சடிக்கப்பட்டது. இது வந்து இந்த நாணயத்தை வந்து இந்த நாணயத்தை டிமானிட்டேஷன் பண்ண நாள் வந்து ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி பதினொன்று. அப்போ வந்து டிமானிட்டேஷன் பண்ணிட்டாங்க. இந்த நாணயம்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? யார்கிட்டாவது வச்சுருக்கீங்களா? வச்சுருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you for வாட்சிங்.